போராட்டக்களம் இப்போ எப்படி மாறுபட்டு?
இல்லைங்க, அதுக்கு மாணவர்களோ இளைஞர்களோ உண்மையிலே போராடுறவங்க காரணமே கிடையாதுங்க. அது காரணமே கிடையாது. வேறு சில வெளியிலேருந்து வரவங்க அந்த மாதிரி பண்ணாலும் வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிறது இன்றைக்கி எங்களுக்கு காலையில் தெரிஞ்சிருச்சு. ஆனால் வந்து என்ன ஒரு ஒரு நிலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது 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 இந்த போராட்டத்தை தொடரணும் தொடரணும் அப்படிங்கிற ஒரு குழப்பமும் அந்த மாதிரி விஷயம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, இந்த வெற்றி வேறு யாருக்கும் போயிடவும் கூடாதுங்க. இது முழுக்க முழுக்க மாணவர்கள் அவங்களுக்கே, இளைஞர்கள் அவங்களுக்கே கொடுத்துக்கிட்ட வெற்றி, அவங்களும் அவங்க உரிமைக்காக போராடி கொடுத்துக்கிட்ட வெற்றி. அதனால் வந்து ஆக்சுவலாக சொல்லப்போனால் உண்மையில் நான் எனக்கு நானே என்னை பலிகடாக்கிட்டேன். அதாவது இந்த விஷயத்தை முதல்ல நான் வெளில சொல்லிட்டேன். அதாவது கொஞ்சம் கவனமாக மக்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளில சொன்னேன். அண்டு எனக்கு தெரியும், மத்தியானமே தெரிஞ்சிருச்சு நாங்கள் வெற்றி பெற்றோம். அதனால தான் தைரியமாக அதை சொன்னேன். அண்டு அது ஐயா தான் அதை, ஏன்னா அவர் தான் அங்கே தலைவர், அவர் சொன்னால் தான் அது சரியாக இருக்கும். நான் போன வருஷம் தான் வந்து ஜாயின் பண்ணேன், இவங்க ஒரு பத்து வருஷமாக இருக்காங்க. ஸோ இதுதான் அந்த விஷயம். அண்டு அதான் இவங்க சொன்ன மாதிரி இதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது, வலுவான சட்டமாக அதை மாற்றுற சில விஷயங்கள் இருக்குது. பட் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோங்கிறது வந்து அவங்களே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அண்டு எனக்கும் அவங்க சொன்ன விஷயத்தில் நம்பிக்கை இருக்குது, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறது.
இப்போ ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச போராட்டம், அவங்களோட போராட்ட களத்தில் அவங்களோட கோரிக்கைகள் ஒவ்வொன்றா மாறுபட்டுட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளுமே வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. இப்போ கடைசி ரெண்டு நாட்கள் ஒவ்வொரு இதுவும் நிறையா வந்து டிஃப்ரென்ஸ் ஆகிருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அது கொஞ்சம் அதிருப்தி இருந்துச்சு. அதனால இளைஞர்கள் வந்து வேறு வேறு கோரிக்கை வச்சுருந்தாலும் அவங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும். இளைஞர்கள் ரொம்ப தெளிவாக தாங்க இருந்தாங்க. வேறு சில விஷயங்கள் தான் குழப்பத்தை உண்டு பண்ணுச்சே தவிர இதில் நியாயமாக எல்லா தமிழர்களும் உணர்வோடு ஒன்றா தான் இருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் கண்டிப்பாக அவங்கள பாராட்டி தான் ஆகணும். அங்கங்கே அது நடக்குங்க. ஒரு ஆயிரம் பேர் போராடுறப்போ ஒரு இருபது பேர் வேறு ஏதோ ஒன்று வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் பேர் போராடுறப்போ ஒரு அஞ்சு பேர் உள்ள வேறு ஒரு ஆட்கள் வந்து கலக்கிறதுக்கும் விஷயம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது அதை பற்றின இது இல்லை. இது வந்து இளைஞர்களுடைய வெற்றி அவங்க கொண்டாடணும்.
இப்போ போராட்ட களத்தில் இருக்க ஆர்கனைசர்ஸ் கிட்ட நீங்கள் கடைசியாக இப்போ முன் முன்வைக்கிற கோரிக்கை என்னவா இருக்கும்? இப்போ வந்து ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தர் ஆர்கனைசர்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட அஸ் ஆதியாக நீங்கள் முன்வைக்கிறப்ப.
இல்லை, நான்லாம் ஒன்றுமே சொல்ல முடியாது. நான் சொல்லி அவங்க எதுவும் கேட்க போகிறது இல்லை. ஏன்னா இது அவங்களே அவங்களுக்காக நடத்திக்கிட்ட உரிமை போராட்டம். பட் இங்கேருந்து இவங்க ஐயாக்கள் சொன்னது, நான் அவங்க கூட இருந்து பார்த்ததுல என்ன தெரிஞ்சுன்னா, நம்ம வெற்றி பெற்று விட்டோம். இது வந்து ஒரு மூணு நாலு நாளில் நிரந்தர வெற்றி டிக்ளேர் ஆகும். அதுக்குள்ளே வேறு எந்த பக்கமும் இந்த போராட்டம் திரும்பிடக்கூடாதுன்னு தான் எங்களுடைய ஆசை.